உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்க கடினமான வேலைகளையுமே எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவாங்க. இவங்க இருக்கிற இடத்திலேயே நிலையான தொழிலை அமைத்து கொள்ளும் அளவுக்கு இவங்க கிட்ட திறமை இருக்கும். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இந்த கும்பராசி அன்பர்கள் தாங்க. இவங்க கிட்ட மிகப்பெரிய ஒரு தைரியசாலிகளா எந்த ஒரு செயலையுமே செய்வாங்க. இவங்க கிட்ட அன்பு, சாந்தம், அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையுமே எளிமையா பழகக்கூடிய குணம் அனைவருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். பிடித்தவங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இவங்களுக்கு பிடிக்காதவங்களை மதிக்கவே மாட்டாங்க. கும்பராசிக்காரங்களோட பேச்சுக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பும் மரியாதையுமே இருக்கும். உண்மையே பேசணும் அப்படிங்கிறது இவங்களோட ஒரு செயல்திறன் அப்படின்னு கூட சொல்லலாம். பொய் சொல்றது பிடிக்காது. இவங்க கிட்ட யாராவது பொய் சொன்னாலுமே அதை கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்கள சும்மா விட மாட்டாங்க. இவங்க கூட பழகிறவங்களோட மனதை அறிந்து செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் திகழ்வாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கு? எவ்வளவு சிறப்பான குணம் இருந்தாலும் என்னங்க, என்னோட வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. இவ்வளவு நாள் கடந்த காலகட்டங்கள்ல அவ்வளவு நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? இந்த மார்கழியில கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும்? சாதகம் என்ன, பாதகம் என்ன? பாதகமான செயல்களில் இருந்து விடுபட நீங்க பரிகாரமா என்ன செய்யணும்? இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால முழுமையா பாருங்க. கும்பராசி அன்பர்களுக்கு உங்களோட ராசி அதிபதி சனி பகவான். அதனால நீங்க சனிக்கிழமையில சனீஸ்வரன் வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்களுமே நீங்கும். இனி வரக்கூடிய கஷ்டங்களுமே உங்களை தொடராமல் இருக்கும். சனிக்கிழமையில காகத்திற்கு சாதம் வச்சு பழகுங்க, அதுவுமே ரொம்பவும் நல்லதா இருக்கும். காகத்திற்கு அன்னமிட்ட பிறகு உண்ணுங்க. மேலும் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சனீஸ்வரனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர்ந்து வளர நாங்கள் சனீஸ்வர பகவானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எவ்வளவு சிறப்பான குணங்கள் இருக்குங்க இந்த கும்பராசி அன்பர்கள்கிட்ட. ஒரு சின்ன விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு சரியான தீர்வு வேணும் அப்படின்னு அந்த பிரச்சனையை சொன்னா யார், இப்ப 2 பேருக்கு இடையில இருக்கும் பிரச்சனையை சொன்னா யார் ஒருத்தருக்கும் பாதகமாகவும் சாதகமாகவும் இவங்களோட முடிவு அமையவே அமையாது. 2 பேருக்குமே மனசு திருப்தி பெறும் வகையில இவங்களோட முடிவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த கும்பராசியில உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே எப்படின்னு சொல்லலாம்னா, நீங்க உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கடினமான வேலையா இருந்தாலுமே அதை வந்துட்டு எளிதில் செய்து முடிப்பீங்க.
உங்களோட வாழ்க்கை துணையால் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். கருத்து வேறுபாடு அவ்வப்போது தோன்றினாலுமே விட்டு கொடுத்து போகிறது உங்ககிட்ட இருக்கிறதுனால உங்களோட குடும்பத்தில் உங்களால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்டிருந்த வம்பு வழக்குகள் மூலம் உங்களுக்கு நன்மை அடையும் வாய்ப்பை இனிமே பெறுவீங்க. வெள்ளி சனிக்கிழமை எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமையும். மேற்கு திசை உங்களுக்கு உரிய ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க சிறப்பான திசை அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரர்கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதித்து நடக்கிறது, இவங்க கிட்ட இருக்கிற உயர்ந்த சிந்தனை எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களின் ஒரு சிறப்பான நற்குணங்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க கொஞ்சம் சுதந்திரமான போக்கு கொண்டு காணப்படுவாங்க. ஆனால் தனக்கென தனி வழி வகுத்து அதற்கேற்ற வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சாஸ்திர சம்பிரதாயத்தை மதித்து போற்றக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்பவும் பிடிச்சு செய்வீங்க. ஏழை ஆதரவற்றவங்கள் மீது இரக்கம் கொண்டு காணப்படுவீங்க. மற்ற மதத்தினர் கூட கூட ஒற்றுமையாக பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட நண்பர்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பிடிச்ச நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. நவீன உலகத்திற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்குவீங்க. மற்றவங்களோட இணைந்து பணியாற்றுவீங்க. தேவைக்கேற்ப தனது புத்தி கூர்மையை பயன்படுத்துவீங்க. எளியவர்களுக்கு எளியோராய் பழகுவீங்க. ஒற்றுமையாய் ஒற்றுமைக்கு பாடுபடுவீங்க. ஒவ்வொரு குடிமகனுமே எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களை பார்த்து தாங்க கற்றுக்கணும்.
கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. வீண் பழிகள் அனைத்தும் நீங்கும். சில்லற சண்டைகள் அனைத்தும் சரியாகிடும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாக காணப்பட்டாலுமே பண வரத்தில் எந்த ஒரு தடையும் இருக்காது. பார்ட்னர்கள் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறைந்து காணப்படும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். உங்களோட பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை மேலோங்கி காணப்படும். உறவினர்கள் கிட்ட ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமை நீங்கி அவங்க கூட சேர்ந்து உல்லாச பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பையுமே இந்த மாதம் நீங்க பெற போறீங்க. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்ற அதற்கான பாடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பணவரவு தொழில் விஷயத்துல சீரா இருக்கும். இதன் மூலம் திருப்தி தரும் வகையில் உங்களோட வாழ்க்கை அமையும். வீடு மனை பத்தின கவலைகள் குறைந்து காணப்படும். குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் படிப்படியா குறைந்து காணப்படும். உங்களோட பிள்ளைகள் உங்களோட சொல்படி நடப்பாங்க. இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த மாதம் ஓரளவுக்கு கடன்கள் ஒரு கட்டுக்குள்ள வந்துடுங்க. இதன் மூலம் நீங்க பட்ட கஷ்டங்களும் சரி துயரங்களும் சரி குறைந்து காணப்படும். இதுவரைக்கும் இருந்த நாட்களை விடவே இந்த மார்கழி மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன்களையுமே தொழில் விஷயத்துல மிகவும் சிறப்பான பலன்களையுமே கொண்டு வந்து தந்திருக்கு. உங்களுக்கு போதுமான வரை வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்க. கூடுதலாக யார் ஒருத்தர்கிட்டுமே வீண் வாக்குவாதம் மேற்கொள்ளாத வரைக்குமே இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். கும்பராசி அன்பர்கள் எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.